வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவு மிதுன லக்ன அன்பர்களுக்கு குருவனுடைய 67 நாள் சந்திர சாரத்தில் போகிறதுக்கு உண்டான பலாபலன்களை இப்போ பார்க்க இருக்கோம். ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் குருவானவர் ரிஷபராசியில் பயணிக்கிறார். இப்போ நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் இருக்காரு, விரய குருவாக இருக்காரு. அப்படிங்கும்போது நமக்கு அது 12ஆம் இடம் செலவு தானே வைக்கும், நமக்கு மைனஸ் தானே, நெகட்டிவான பலன்களை நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஒரு கிரகம் இருந்த இடத்தின் மட்டுமே வச்சு பலன் தர்றதா இருந்தால் பல கோடி மக்கள் இருக்கிற ஜாதகத்துக்கு ஒரே பலன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகள் மாறி மாறி நடக்குது. இதுக்கு காரணம் அடிப்படையில் லக்னத்தில் இருக்கிற 30 டிகிரியில் பல கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அந்த 30 டிகிரியில் எந்த புள்ளியில் நம்ம பிறக்கிறோமோ அதை அடிப்படையாக வைத்து 12 பாவத்திற்கும் புள்ளிகள் நமக்கு கிடைத்து அந்த 12 புள்ளிகளுக்கும் உண்டான கிரகங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அந்த கிரகங்கள் தான் நமக்கு அந்த பாவத்தை இயக்குகிறது. அதனால் இந்த கோச்சாரத்தில் இந்த 12ல குரு வந்துருச்சு விரயமாயிரும் அப்படிங்கிறத எண்ண வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் நமக்கு அந்த சோர்ஸு 12ஆம் இடம் தான். அந்த 12ஆம் இடம் என்ற பாவத்தில் இருந்து தன்னுடைய பலனை வழங்குகிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். இப்போ குரு போயிட்டு இருக்கிற நட்சத்திராதிபதி சந்திரன் அவரு நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த பாவத்தை இயக்கிறாருன்னு பார்க்கணும். இந்த பாவ செயல்கள் தான் நமக்கு நன்மையாக நடைபெறும். இப்போ ரெண்டாம் அதிபதியான சந்திரனுடைய சாரத்துல குரு போறாரு. அப்ப 12ஆம் இடத்துல இருந்தா கூட ரெண்டாம் இடத்தினுடைய நட்சத்திராதிபதியில போகும்போது அங்க நமக்கு பண வரவு சேமிப்புக்கு சப்போர்ட் பண்றாரு. எப்பவுமே 12ஆம் இடம் என்பது ரெண்டாம் இடத்தை பூஸ்டப் பண்ணும். அதனால உங்களுக்கு அலைச்சல், தெரிச்சல், வெளிநாட்டு வேலை, சில இடத்துல இடம் மாறி போகிறது, புது வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, இது மாதிரியான நகர்வுகள் நடந்து அதன் மூலம் பண வரவை தருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இதை நீங்கள் பார்க்கணும். இந்த 67 நாட்களில் சேமிப்புகள் உயரும், புதுவிதமான பணவரவு உண்டாகும். அதற்குண்டான முயற்சிகளை தாராளமாக ஈடுபடலாம். ஆனால் அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு அதிருப்தி நிலைமை, மனசஞ்சலங்கள், குழந்தைகள் வழி, கணவன் மனைவி வழி, தாயார் வழி, இதில் எல்லாம் கொஞ்சம் மனசஞ்சலங்களை ஏற்படுத்தும். அது சஞ்சலமாக தான் போகும். அதனால் பெருசாக பிரிவினைகள் வராது.
12ஆம் இடம் அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உறவுக்குமே அது வந்து ஒரு மைனஸை கொடுக்கும். இப்போ 5ஆம் இடத்துக்கு 8ஆம் வீடாக அது வேலை செய்யும். 5ஆம் வீடுங்கிறது நம்ம குழந்தை. அப்போ அந்த குழந்தை ஸ்தானத்துக்கு அது நெகட்டிவாக வேலை செய்யும். 7ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடாக வேலை செய்யும். அப்போ மனைவி அல்லது கணவனுக்கு அது வந்து அந்த 6ஆம் வீடுங்கிறது பகை உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில் வேலை செய்யும். தாய் ஸ்தானத்துக்கு பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. தந்தை ஸ்தானத்துக்கு சாதகமாக இல்லை. இது மாதிரி நம்ம அந்த குரு சந்திரனுடைய பேஸில் போகிறத நாம் வந்து கணக்கிட்டு நாம் அதுக்கு தகுந்த பக்குவத்தை வரவழைச்சி நம்ம நடந்துக்கணும். அதே ஒரு நம்மளுடைய ஜனன ஜாதகப்படி நமக்கு குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் சூட்சுமம் அல்லது சந்திரனுடைய திசா புத்தி அந்தர சூட்சுமம் நடக்குது அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகத்தில் குருவோ சந்திரனோ 8ஆம் பாவ 12ஆம் பாவ அதிகாரியோ வராமல் தொடர்பு இல்லாமல் இருந்தாலே நமக்கு இந்த நன்மைகளெல்லாம் நல்லா நடக்கும். இப்போ குருவானவர் தன்னுடைய ஆற்றலை வந்து கெட்ட ஆற்றலாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற நேரம் அது எதுக்கு அப்படின்னா அந்த மிதுனத்துக்கு. அப்போ மிதுனத்துல தான் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அப்போ சுயபலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகும், சிந்தனை திரள் வந்து கம்மியாகும், சோம்பல் அதிகரிக்கும், அல்லது நம்ம எடுக்கிற காரியம் நடக்கலையே, நம்ம அதை எடுக்கிறதுக்கெல்லாம் தடை வருது, எடுக்கிற முயற்சிகள் எதுவும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ற ஃப்ரஸ்ட்ரேஷன் வர்றதுக்கு காரணம் அந்த குருவினுடைய கெட்ட ஆற்றல். பட் அதே நேரத்தில் உழைப்பு, பணவரவு, தொழில் இதை பாட்டுக்கும் அது கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஜென்ரலாக நமக்கு ஒரு ப்ரெஸ்டீஜு அல்லது நம்ம சொல்கிறபடி சாதிக்க முடியலையேங்கிற அந்த சின்ன சின்ன வருத்தங்கள் தான் அது அங்கே லக்ன ஆற்றலை குறைச்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடம்ங்கிறது விருப்பப்படுறது, உறவுகள் மேலே விருப்பப்படுறது, குழந்தை மேலே விருப்பப்படுறது, பாசம் நேசம் பரிவர்த்தனைகள், கலைகளில் ஈடுபாடு. ஸோ இதுக்கெல்லாம் கூட அது கொஞ்சம் மைனஸு வேலை செய்யும். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நம்ம பட்டும் படாமல் இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவு 7ஆம் இடத்துக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் இப்போ திருமண வரன் பார்க்குறோம் அப்படின்னா தட்டி தட்டி போகுது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நமக்கு ஜனன ஜாதக திசாபுத்தி பார்த்து கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து பார்க்கணும். அப்போனா குருவினுடைய பலாபலன் அப்படிங்கிறது 12ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் இது மாதிரி ஸ்தானங்களில் உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த கான்செப்டை வச்சு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து நம்மளுடைய ஒரு தொழில் பலம் அப்படிங்கிறது 10ஆம் அதிபதி தானே குரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் 10ஆம் வீட்டில் இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்க, உங்களுக்கு குருவானவர் இருக்கிறாரு, பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக இருக்கிறது சனியும் புதனும். இப்போ சனியே வந்து உங்களுக்கு 9ல் இருக்கிறது வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறத காட்டுது. அதனால் ஒரு மூளை உழைப்பு சார்ந்து, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்து, ஒரு நிர்வாகம் மற்றும் கம்யூனிகேஷன், கமிஷன் வகை, ஒரு போதனா மார்க்கம், இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பாதிக்காது. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு இப்போ 12ல் குரு இருக்கிறதும் சனி தன்னுடைய தொழில் ஸ்தானத்திலிருந்து கெட்ட ஆற்றலை வழங்குறதும் ஒரு காரணமாக இருக்குது. பட் என்ன அப்படின்னா, அடிப்படையில் நமக்கு தொழில் கிரகம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக உபநட்சத்திரம் எது வருதோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு திசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணுதாங்கிறத பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். பொதுவாக நமக்கு ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், மிதுன லக்னத்திற்கு குரு வந்து பெருசாக நன்மை தராத கிரகம், புதனுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டான கிரகம், லக்னாதிபதிக்கு கெடுதலான கிரகம், அதனால் ஒரு மாதிரி பாதிப்பை தரும் அப்படிங்கிறது ஜென்ரலாக எடுத்துக்கிட்டு இருப்போம். பட் நம்ம ஜனன ஜாதக ரீதியாக நட்சத்திர சூத்திர முறைப்படி பார்க்கும்போது குருவனுடைய நட்சத்திரமே நம்ம லக்னத்துல தான் இருக்குது. அதனால் குருவனுடைய சுபாவத்தில் தான் நம்ம பிறக்கிறோம், குருவனுடைய ஆற்றலை தான் நம்ம வெளிப்படுத்த போகிறோம். அப்படிப்பட்ட குருவானவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால செயல்திறனை கொஞ்சம் குறைப்பார். ஆனால் அதே நேரத்தில் பண வரவை அதிகரிப்பார், தொழில் பலத்தை அதிகரிப்பார், உத்தியோகத்தில் பெருமையை கொடுப்பாருங்கிறத நம்ம மறக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ஜனன ஜாதகப்படி நமக்கு குரு கெட்டவராக இருந்து 8-12 தொடர்பு இருந்து திசாபுத்தி நடத்தினா மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. மற்ற வகையில் அனைவருக்கும் நன்மையைத்தான் செய்யும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.